3 யூடியூப் சேனல்கள் விற்பனைக்கு இருக்கிறது. தேவைப்படுபவர்கள் இந்த எண்ணுக்கு அணுகவும்.
இந்தியாவில் பல்கலைக்கழகங்களை குறிப்பிட்டு மத அல்லது ஜாதி ரீதியான பிரச்சனைகளை எழுப்பி இந்திய மாணவர் அமைப்புகளின் உலகளாவிய குழு வளாக வன்முறையை ஒட்டுமொத்தமாக கண்டிக்கிறது என்பதை தெளிவாக கூறியிருக்கிறது. இந்து மேலாதிக்கத்தின் மூலமாக அதிகரித்து வரும் வடிவங்கள் கல்வியின் அடிப்படை கொள்கைகளை எவ்வாறு சிதைக்கின்றன என்பதை விளக்கமாக டெல்லியின் மிகவும் புகழ்பெற்ற மற்றும் முற்போக்கான இரண்டு பல்கலைக்கழகங்களில் நடந்த இரண்டு சமீபத்திய சம்பவங்கள் பயன்படுத்தப்பட்டுள்ளது என்பதையும் தெளிவாக கூறியிருக்கிறார்கள். உலகெங்கிலும் உள்ள பல்வேறு நிறுவனங்களைச் சேர்ந்த மாணவர் அமைப்புகளின் ஒரு குழுவான இந்தியாவில் கல்வி சுதந்திரத்திற்கான சர்வதேச ஒற்றுமை மற்றும் இந்தியாவில் கல்வி வளாகங்களில் நடைபெறும் சட்ட வன்முறையை கண்டித்து ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்கிறது. இந்த அறிக்கையில் அவர்கள் கூறுவதாவது, பல்கலைக்கழக வளாகங்களில் அறிவுசார் சுதந்திரத்தின் மீதாக அதிகரித்து வரக்கூடிய ஒடுக்குமுறையின் தாக்கங்களை இந்த கூட்டறிக்கை எடுத்து காட்டுகிறது. அதாவது இந்தியாவில் இருக்கக்கூடிய பல பல்கலைக்கழகங்களில் கட்சி வாரியாக இருக்கக்கூடிய மாணவர் அமைப்புகள் அல்லது ஒரு மத ரீதியாக இருக்கக்கூடிய மாணவர் அமைப்புகள் பல்கலைக்கழகங்களுக்குள்ளாக மதவெறி தூண்டுகின்ற அல்லது பிரச்சனைக்குரிய வன்முறைகளை கட்டவிழ்த்து தற்போது பல்கலைக்கழகங்களில் கல்வி என்ற இந்த விஷயத்தை மறைத்து வைத்து அரசியலும் மத விஷயங்களும் தான் அதிகமாக பயன்படுத்தப்படுகிறது என்றும் இதன் மூலமாக வன்முறைகள் மிகப்பெரிய அளவில் அதிகரித்துக் கொண்டே இருக்கிறது என்றும், குறிப்பாக ஜாமியா மில்லியா பல்கலைக்கழகத்தில் மற்றும் ஜவஹர்லால் நேரு பல்கலைக்கழகத்தில் நடந்த இரண்டு சம்பவங்கள் மட்டுமே போதும் இதனுடைய எடுத்துக்காட்டாக என்று இவர்கள் கூறியிருக்கிறார்கள். டெல்லியின் மிகவும் புகழ்பெற்ற மற்றும் முற்போக்கான பல்கலைக்கழகங்களான ஜவஹர்லால் நேரு மற்றும் ஜாமியா மில்லியா இஸ்லாமிய பல்கலைக்கழகத்தில் சமீபத்தில் நடந்த இரண்டு சம்பவங்கள் நாங்கள் எடுத்து காட்டுகிறோம். 1947க்கு பிறகு இந்தியாவில் தோன்றிய கல்வியின் அடிப்படை கொள்கைகளை அதிகரித்து வரும் புதிய தாராளமயமாக இந்த மேலாதிக்கத்தின், குறிப்பாக இந்து மேலாதிக்கத்தினுடைய வடிவங்கள் எவ்வாறு சிதைக்கப்படுகின்றன என்பதை இது விளக்குகிறது. சமூக நீதி மற்றும் சமத்துவத்திற்கு உறுதியளிக்கக்கூடிய அல்லது குடிமக்களை தயார்படுத்தும் குறிக்கோள்கள் அவர்களின் தொழில் முறைகளை அல்லது தனிப்பட்ட விஷயங்கள் அல்லது தனிப்பட்ட வாழ்க்கையில் அவர்கள் எந்த பங்கை வகித்தாலும் முன்னாடி இருக்கக்கூடிய காலனித்துவம் அல்லது ஆட்சியின் சுரண்டல்கள் மற்றும் அதனுடைய அவமானங்களிலிருந்து விடுபடுவதற்கான ஒரு குடியரசு மிகவும் முக்கியமானது என்பதை தெளிவுபடுத்துகிறது இந்த குழு. உலகத்தரம் வாய்ந்த நிறுவனமாக மாறுவதும் தேசியவாதம், பன்முகத்தன்மை மற்றும் பயன்படுத்துவதன் மூலம் கற்பித்தல், ஆராய்ச்சி போன்றவற்றை மிகப்பெரிய அளவில் பெருக்குவதற்காகவும் வன்முறைகளை குறைப்பதற்காகவும் தொலைநோக்கு அறிக்கையில் அறிவிக்கப்பட்ட கொள்கைகளின் அடிப்படையில் JNU ஒட்டுமொத்தமாக நிறுவப்பட்டிருக்கிறது. இந்த இரண்டு பல்கலைக்கழகத்தில் நடந்த மிகப்பெரிய அளவில், குறிப்பாக பிப்ரவரி 4, 2025 அதிகாலையில் JNUவில் உள்ள பல மாணவர் அமைப்புகளில் ஒன்றான பகத்சிங் சத்ரா ஏக்தா மஞ்சுடன் தொடர்புடைய 4 மாணவர் ஆர்வலர்கள் மத்திய இந்தியாவின் பஸ்தர் பகுதியில் உள்ள ஆதிவாசி பழங்குடி மக்களை மாநில ஆயுதமேந்திய காவல்துறையினர் பல்கலைக்கழக சுவர்களில் எழுதுவதன் மூலம் நீதிக்கு புறம்பான கொலைகள் அதிவேகமாக அதிகரிப்பை எடுத்து காட்டியிருக்கிறார்கள். சுவர்களில் எழுதுவதன் மூலம் எதிர்ப்பை தெரிவிக்கும் மாணவர்கள் JNUவில் ஒரு பொதுவான நடைமுறையாக இருக்கிறது. இருப்பினும் இந்த வழக்கில் அதிகாலையில் பல்கலைக்கழக பாதுகாப்பு காவலர்களால் மாணவர்கள் கைது செய்யப்பட்டு அவர்களை நடுரோட்டில் தாரை தாரையாக இழுக்கப்பட்டு அவர்களை அடித்து துன்புறுத்தி அவர்களை அடைத்து வைத்தது கூட எங்கே என்று தெரியாமல் மாணவர்கள் தேடிக்கொண்டிருந்தார்கள். சுமார் 6 முதல் 7 வாகனங்களை கொண்ட ஒரு காவல்துறையினருடைய படை மாணவர்களை மிகப்பெரிய அளவில் காவல் நிலையத்திற்கு அழைத்துச் சென்றது. இப்படி இந்தியாவில் இருக்கக்கூடிய பல காவல் நிலையங்களில் அல்லது பல பல்கலைக்கழகங்களில் இருக்கக்கூடிய பல மாணவர்களை துன்புறுத்துவதும் அதற்கு அதிகாரிகள் காவல்துறையினர் உடந்தையாக இருப்பதும் மிகப்பெரிய பிரச்சனையாக இருக்கிறது. அதனுடைய அறிக்கை மிக பகிரங்கமாக இருக்கிறது. மாணவர்களுடைய கல்வி மிகப்பெரிய அளவில் பாதிக்கப்படுகிறது என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை என்பதை தெள்ள தெளிவாக இந்த குழு அவர்களுடைய அறிக்கையின் மூலமாக சமர்ப்பித்திருக்கிறது. போராட்டத்தில் பங்கேற்கக்கூடிய மாணவர்கள் மீது அடக்குமுறை நடத்தப்பட்டதாக செய்திகள் வெளியே வந்து கொண்டிருக்கின்றன. இந்தியாவின் வளமான பன்முகத்தன்மை கொண்ட ஆனால் ஒற்றை சமூகத்தை சார்ந்த கட்டமைப்பிலிருந்து முஸ்லிம்களை விலக்குவதற்கான இப்போது நடத்தக்கூடிய பாசிசங்கள் அல்லது இப்போது இருக்கக்கூடிய கொடூரமான ஆட்சியின் மூலமாக நடப்பது என்பதை தெள்ள தெளிவாக எடுத்துரைக்கிறது அவருடைய அமைப்பு. JNU போல VHP போன்ற இந்தியாவில் இருக்கக்கூடிய பல பல்கலைக்கழகங்களில் இதுபோன்று உள்ளே புகுந்து பல பிரச்சனைகளை ஏற்படுத்துவதாகவும் இந்த அறிக்கை தெள்ள தெளிவாக கூறியிருக்கிறது. சுவரில் எழுதக்கூடிய சுதந்திரங்கள் கல்வி சுதந்திரமாக இருக்கலாமா என்கின்ற கேள்வியும் இருக்கிறது. சுவற்றில் எழுதுவதன் மூலமாக வன்முறை வருகிறதா அல்லது வன்முறை தூண்டுவதற்காக பல்கலைக்கழகங்களில் மாணவர்களை கட்டவிழ்த்து விடப்படுகிறார்களா? ஒட்டுமொத்தமாக பல்கலைக்கழகங்களுடைய அமைதி நிலைமை பாதிக்கப்பட்டு மிகப்பெரிய அளவில் ஆக்ரோஷமான வயலன்ஸ் அங்கே கட்டவிழ்த்து விடப்படுவதாக கூறப்படுகிறது. பொறுத்திருந்து பார்ப்போம். பல்கலைக்கழகங்களுடைய நிலைமை திரும்ப வருமா என்பதே தற்போது கேள்விக்குறியாக இருக்கிறது. மற்றவர்கள் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.